உலகநாயகன் கமல்ஹாசனின் மூத்த மகள் என்ற அடையாளத்தோடு தமிழ் சினிமாவில் நாயகியாகி களமிறங்கியவர்தான் நடிகை ஸ்ருதிஹாசன். பாடகி, இசையமைப்பாளர், நாயகி என பன்முகம் கொண்ட ஸ்ருதிஹாசன் இசைத்துறையில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றார். அவருடைய நடிப்பில் கடைசியாக சலார் திரைப்படம் வெளியாகி கலவையான விமர்சனத்தையே பெற்றது. அடுத்து ஸ்ருதிஹாசன் சென்னை ஸ்டோரி என்ற ஹாலிவுட் படத்தில் நடிக்க இருக்கின்றார். இன்று நடிகை ஸ்ருதிஹாசன் தன்னுடைய 39வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். அப்பா முன்னணி நடிகராக கலக்கி சொத்துக்களை சேர்த்தாலும் ஸ்ருதிஹாசன் தன்னுடைய 21வது வயதிலிருந்தே வேலைகள் செய்து தன்னை பார்த்துக் கொள்கின்றார். ஸ்ருதிஹாசன் தனியாக சம்பாதித்து மொத்தமாக 80 முதல் 90 கோடி வரை சொத்து சேர்த்து வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சொகுசு பங்களா வைத்திருப்பவர் ரியல் எஸ்டேட்டிலும் முதலீடு செய்திருக்கின்றார். அவரிடம் Range Rover Sport, Audi Q7 போன்ற சொகுசு கார்களும் இருக்கின்றனவாம்.